மீன் பீஸ் நல்லா வெந்துருச்சு. ஆ உட்காரலாம், உட்காரு.
ரெண்டு தான் போடுறீங்க.
ஆ மூணு.
என்ன உட்காருங்க?
மூணு.
உட்காந்து போய் உட்காந்து தைக்கலான்னு என்ன பண்ணலான்னு?
இல்ல, இன்னைக்கு சாஸ் தான்.
எக்கா நீ ஏன்க்கா
சரி, ஓகே, அமைதி அமைதியாக இருங்க, அப்புறம் சொல்லிங்களா?
சோறு போட்டுக்கலாம்.
சிரிப்பு காமிச்சு சார், சாப்பாடு அந்தாண்ட விழுந்துச்சுன்னா அடி விழும்.
சூட்டு வர பயங்கரமா
சூட்டு இல்ல, சூடு. சூட்டா சூட்டு, எந்த சூட்டு?
சூட்டு அங்க சூட்டு. இப்ப பாரு என்ன ஆகுதுன்னு கேமரா சூட்டு.
ஐயோ ஆ தக தகன்னு இருக்கு மீன் குழம்பு.
அது
ஊற்றிடலாம் போ.
மீன் குழம்பு. ம் போதும் போதும்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
போன வாரம் ரிச்சா பண்ணி வச்சுக்கிறாளுங்க ரெண்டு பேரும். எப்படி எண்ணெய் ஆயிடுச்சு ஓரமா. எங்க போயிருப்பாளுங்க தெரியல ரெண்டு பேரும். போன வாரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாளுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காளுங்க அப்படின்னு.
இது சூப்பரா இருக்கு அந்த
பார்க்கவே மீன் குழம்பு செம சூடா சூப்பரா வாசனையா இருக்கு.
ஆமா, ரொம்ப பசிக்குதே, சீக்கிரம் சாப்பிட போலாம். Okay, three
two one start.
சாப்பிடலாமா? காலையிலே இன்னைக்கு மீன் குழம்பு சூடா இருக்கு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில மார்னிங்கே நாங்க வீடியோ எடுக்கிறோம்.
சூப்பரா
எல்லாம் வெயிட் பண்ணி சாப்பிடுறோம் மீன் குழம்புக்காக. கை என்ன வா என் வாய்க்கு வருது.
குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கு. மீன் சாப்பிட்டு பார்க்கலாம். மீன் நல்லா சாஃப்டா வெந்திருக்குது.
ம்
செம்ம டேஸ்டா இருக்கு குழம்பு. சூப்பரா இருக்கு. காரம் எல்லாமே செம்ம டேஸ்ட்.
இன்னும் எப்படி சொல்றதுன்னு தெரியல, சுவையா இருக்குது. ரெண்டு பேருமே சொல்லி முடிச்சிட்டாங்க. நமக்கு சொல்றது ஏதாவது விடுவாங்க பார்த்தா எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. சொல்றது விட மாட்டேங்குது.
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு சொல்றதுக்கு. அதனால நாங்களே சொல்லிட்டோம்.
டேஸ்டா இருக்கு. சொன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க, அதனால நான் சொல்லாம சாப்பிடுறேன்.
அட பாவி, சொன்னா ஜெயிச்சிருவாங்களாம். சபியா சைலண்டா
ம்
உங்க திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்கோ, கொஞ்சம் பாருங்கோ.
சாப்பாடு குழம்பு டேஸ்டா இருக்கு, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
குழம்பு சாப்பிட டேஸ்டா சாப்பிடதான் செய்வாங்க.
யார்ட்டுமா சொல்ற?
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு காலையில மீன் குழம்பு.
மீன் பீஸ் நல்லா வெந்துருச்சு.
போன டைமே எனக்கு முள்ளு வேற மாட்டேங்குது.
என்ன மைக்கு மாதிரி தொங்குது?
அது அப்படி தொங்குது. ஐயோ
நான் கொஞ்சம் பொறுமையாக தான் சாப்பிடுவேன். போன டைமே எனக்கு முள்ளு வேற மாட்டிக்கிச்சு தொண்டையில.
ஆமா, முள்ளு தொண்டையிலே சொருவிருச்சு.
முள்ளு ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு.
ம் எங்க தான் பெருசா இருக்கு?
குட்டி குட்டியா இருக்குது. அப்ப இவ்வளவு நீளம் இருக்குது.
இங்க உள்ள மீன் சின்ன சின்னதா இருக்கு. முள்ளு
இங்க பாருங்க, முள்ளு முள்ளு தனியா இருந்துச்சு.
மீன் சின்ன சின்னதா, முள்ளு சின்ன சின்னதா இருக்குதா? சாப்பிட்டா ஜெவிக்கு, பேசினா ஜெவிக்க முடியாதான்.
ஐயோ இதை எடுத்து அப்படியே உள்ள உள்ளான்னு பார்த்தா
அதனால பேசாம சாப்பிடுறாங்க.
அப்புறம் இங்க சொல்லிட்டு போகுது.
நான் இருக்கிற எல்லா முள்ளையும் எடுத்துட்டேன்.
நானும் ஒரு படத்துல, அவர் பேர் என்னன்னு எனக்கு தெரியல,
ம்
சிவாஜி
அவர் வந்து இப்படி இழுப்பாரு, சிவாஜி
சிவாஜி
சிவாஜி கணேசன்
அவர் இப்படி இழுப்பாரு.
வாயில அப்படி.
அந்த மாதிரி சாப்பிடணும்னு ஆசை.
ம்
ஆனா அன்னைக்கு சும்மா சாப்பிட்டதுக்கே முள்ளு மாட்டிக்கிச்சு.
சாப்பிட்டு தான் பாரேன், ட்ரை பண்ணி பாரேன்.
ராஜா மாதிரி
வேணாம், நான் அந்த விளையாட்டுக்கு வரலப்பா.
யாப்பா ஆசையா இருந்தா செஞ்சு பாத்துடணும் பிரியா.
சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. என்ன அதுதான் கை வேற இடிக்குது.
கை வர இடிக்குது.
இந்த பிள்ளை பாரு, அதுங்காட்டி சாப்பிட்டுடுச்சே.
மீன் சாப்பிட அப்படியே அல்வா மாதிரி உள்ள போகுது.
ம்
அதுதான் மாதிரி போகுதா?
அவ்வளோ அருமையா இருக்கு.
ஐயோ அதான் அழுகுறாங்க.
சொன்னா நான் ஜெயிக்க முடியாது, அதான் சொல்லாம சாப்பிடுறேன்.
சபியா நீ என்ன பொறிச்சிட்டு இருக்கிற அங்க பாரு, அது கூட சோறே சாப்பிட்டாங்க.
ம்
ஊத்தி அடிப்பியா நோண்டிட்டு இருக்கிற பள்ளம் தோன்றியோ குழம்பு ஊத்த. அடடா குழம்பு ரசம் மாதிரியே இருக்குது.
ரசம் மாதிரியா?
ஆனா டேஸ்ட் செமையா இருக்கு.
எப்பவுமே குழம்பு தண்ணியாட்டம் இருந்தா தான் சாப்பாடு சரு சருன்னு உள்ள போகும். அந்த பொண்ணு பேசாம சீக்கிரம் சாப்பிட்டு, இனிமே பேசவே கூடாது. சாப்பிடு.
மீன் எப்படி?
மீன் செம டேஸ்ட்.
எனக்கு மீன்ல முள் எடுத்து சாப்பிட தெரியாது, இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கோசரம் சாப்பிட்றேன்.
அப்ப சாப்பிடு. ம்
ஏமா
சாப்பிட்டீங்க போல.
பாத்தீங்களா எப்படி எல்லாம் சைலண்ட் பண்றாங்கன்னு?
இடமே பத்தல.
ம் இப்போ ஹேமாக்கு டப்பிங் கொடுக்கும்போது ம்
அப்படியே கொடுப்பேன்.
அந்த அக்கா கொடுக்கணும், நீ தான் கொடுக்குற.
அந்த அக்கா ஜெயிக்க அதனால பேச மாட்டாது.
நானா பேசுவேன், நீ தான் ஜெயிக்கணும்னு பேசாமே சாப்பிட்ற.
இப்போ ஜெயிச்சது யாருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு சைலண்டாக இருந்து அப்படியே ஜெயிச்சிட்டேன்.
யாரு?
மீன்ல உள்ள போயிடுச்சு.
நான் சாப்பிட்டா கூட ஜெயிச்சிருவேன். தண்ணி குடிக்கிறியா?
ஹேமாக்கா தான் ஃபர்ஸ்டா வருவாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி குடிக்காத,
நினைக்கிறது அதான் உண்மை.
தண்ணி குடிச்சிடாதா?
இன்னைக்கு வேற பனிஷ்மெண்ட் இருக்கு. என்ன பனிஷ்மெண்ட்னு தெரியல, அதை நினைச்சா வேற பயமா இருக்குது.
ஹேமாக்கா தண்ணி குடிக்கா.
இல்லை பரவாயில்ல.
ஐயோ முள்ளு இருக்குது.
பனிஷ்மெண்ட் வேற என்னன்னு யோசிக்கலையே.
எங்க சாப்பிட்டேன்? புட்டு புட்டு போட்டு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிடணும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பிளேட் அங்கே பாரு க்ளீனாக இருக்கு, அந்த மாதிரி சாப்பிடணும்.
Okay stop stop. நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏன் குழம்பு இருக்குது?
குழம்பு எனக்கு குடிக்கவா முடியும்?
வாடா.
கரெக்ட் தான்.
நான் தான் வின்னர்.
ஹேமாக்கா வின் பண்ணிட்டாங்க, சொல்லி சொல்லி வின் பண்ணிட்டாங்க.
டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, வேற லெவல்.
என்கிட்ட என்ன ஒரு மீன் இருக்கு.
சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. மீன் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன அரை பீஸ் தான் இருக்குது, அதுக்குள்ளே மேடம் சாப்பிட்டாங்க.
மீன் குழம்பு சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, அதனால ஃபர்ஸ்ட்டாக சாப்பிட்டேன்.
ஓகே, தோத்தவங்க எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். அப்புறம் மீன் குழம்பு பற்றி நீங்கள் ஏதாவது சொல்றதா சொல்லுங்க.
மீன் குழம்பு செம சூப்பரா இருக்கு.
மீன் குழம்பு சூப்பராக இருக்கு.
மாமா மணிமேகலை
ஏன் நீங்கள் சாப்பாடு அப்படியே வச்சிருக்கிறீங்க?
நானே அந்த மீன் முள்ளு மாட்டிச்சுல, அதுல பயந்துட்டு மெதுவா சாப்பிட்டேன். இன்னைக்கு நிஜமாவே நான் ஸ்பீடா என்னால சாப்பிட முடியல, அது கொஞ்சம் தொண்டையில மாட்டிக்கிச்சு அன்னைக்கு, அதனால அது பய
போன வீடியோவில் முள்ளு உள்ள போனதுனால பயந்துட்டாங்க.
இங்கே பெதறி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் மீன் உடச்சி உடச்சி வச்சிருக்கிறாங்க.
பயத்துல
எனக்கு முள்ளெட்டு சாப்பிட தெரியாது, அதான் இவ்வளோ கோலம்.
சரி, வெளியே போய் உட்காந்து மெதுவாக முள்ளு எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
இதுக்கு மேல மெதுவா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க.
எனக்கு குழம்பு நல்லா சூப்பராக இருக்கு. நான் என்கிட்ட ஒரு பீஸ் மீன் இருக்கு, நான் சாப்பிடல. அதுக்குள்ள game over.
Game ஓவரா?
Game
game இல்லை, challenge.
Game challenge.
Okay friends, hand wash பண்ணிட்டு வந்துடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க நாலு பேத்துக்கு பனிஷ்மெண்ட் வந்து ஹெவியாக தான் இருக்க போகுது. போன டைமே தப்பிச்சிட்டாங்க, இந்த டைம் வச்சு செய்ய போகிறேன்.
சரி, அதையும் பார்க்கலாம்.
சரி, ஓகே
பார்க்கலாம்
ம்
ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம்.
Okay bye.
Okay bye guys. Okay bye.
ம்
வாங்க. நீ என்ன போன வீடியோலையும் நீ சொன்ன என்னை வச்சு செய்யறேன்னு எனக்கு சாஸ் பிடிக்காதுன்னு சாஸ் பனிஷ்மெண்ட் கொடுக்குறியா?
நீ என்ன பண்ற? இல்ல என்ன பண்ற?
அடுத்த டைம் கண்டிப்பா சாஸ் பனிஷ்மெண்ட் தான்.
இந்த பனிஷ்மெண்ட் மறக்கவே கூடாது. ஜடையை காட்டுங்க ரெண்டு பேரும். இதுதான் பனிஷ்மெண்ட், இதுதான் பனிஷ்மெண்ட் இன்னைக்கு உங்களுக்கு. பனிஷ்மெண்ட் ரவுண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் வந்து ரெண்டு டீமா நம்ம வச்சிருக்கோம். நம்ம ரேவதி அக்காவுக்கும் பிரியாவுக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்து ஜடையை கட்டி விட்டுருக்கேன். இப்படி போட்டு அவங்க அஞ்சு தோப்புக்காரனை போடணும். இந்த டீம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜீவிதாக்கும் சஃபியாக்கும் ரெண்டு பேர்த்து கட்டி விட்டுருக்கேன். இவங்க அஞ்சு தோப்புக்காரனை போடணும். இதுதான் இன்னைக்கு பனிஷ்மெண்ட். காது பிடிங்க.
என்ன?
காதெல்லாம் பிடிக்குமா?
ஆமா போடுங்க.
ஒன்று.
ஒண்ணு வாங்க.
ஏன் டிக்கி இடிக்குது?
அப்படியே விட மாட்டேன், அஞ்சு போட்டுதான் ஆகணும்.
சோறு தின்னுட்டு எந்திரிக்க முடியல பாப்பா.
ஏ ரெண்டு போட்டோம்.
ஆ, ரெண்டு போட்டோம், ரெண்டு போட்டோம்.
ரெண்டுலாம் இல்ல,
போ, ஏமாத்தாத.
பாத்திரலாம். நீங்களா நானா?
தெரியுது.
குமியும்
ஆ, ரெண்டு போட்டோம். இப்போ ஐயோ, ஏன் நான் உட்கார சொன்னேன், உன்னை யார் உட்கார சொன்னா? உட்காருவேன். காலை வேற புடிச்சிக்கிறேன். எப்படி அம்மா? ஆ, ஜட வேற வலிக்குது.
உங்க முடிய பாதுகாப்பு பண்றதே எனக்கு வேலையா போச்சு.
ரெண்டு தான், மூணு எந்திரிக்கல.
ரெண்டு தான்.
இரு, ஒன்னா உட்காரலாம்.
இங்க கட்டி விடுங்க. இவங்களோட முடினா இந்த இதுல இப்படி கட்டுங்க. அதனால தான் அந்த அப்புறம் ரொம்ப இதா இருக்கு.
நீ நல்லா வருவ.
உங்க முடிய பாதுகாப்பு பண்றதே எனக்கு வேலையா போச்சு.
ஓ வலிக்குது.
அப்படி
உட்காரலாமா? ஆ உட்காரலாம், உட்காரு.
ரெண்டு தான் போடுறீங்க.
ஆ மூணு.
கிராஸ் கிராஸா சத்யாக்கா கிராஸா இந்த பக்கம் இந்த சைடு கிராஸா பண்ணுங்க.
நல்லா உட்காரணும்.
எந்த பக்கம்?
டும்மி.
மூணு தான், மூணு தான்.
டுமீர் ஒரு இடி.
சரி ஏந்திரி, நானே ஏந்திரிக்கிறேன்.
சரி பரவாயில்ல.
தொலைங்கடி. ஐயோ ஐயோ, என்னை ஏன் இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்து சாவடிக்கிற?
ஐயோ, நான் அப்பவே சொன்னேன், நான் தான் கட்டி விடலான்னு சொன்னேன்.
இனிமே முடி நாளைக்கு நான் வெட்டிட்டு வந்துடுறேன். ரொம்ப சாப்பிட்டதெல்லாம் எங்க போச்சு தெரியல. ஐயோ
மூணு தான், நாலு ஃபினிஷ்ட் ஆகல.
போமா நீ வேற.
ஆ ஓகே.
உக்காந்து எந்திரிக்கல.
ஆ
உட்காரு.
நாலு நாலு
நான் கையை பிடிக்கல. நாலு
எங்க நாலு மூணு தான். அது உளுந்துறீங்களே, எந்திரிக்கலையே.
மூ மூணு முடிச்சிட்டு நாலாவது உட்காரும் போது தான் மறுபடியும்
மூணு.
ஆமா
விழுந்தோம். இன்னும் ஒண்ணுதான்.
அஞ்சு.
அஞ்சு, அவ்வளவுதான்.
ஃபினிஷ். இப்பதான் முன்ன செஞ்சீங்கன்னா கிராஸா வந்து பரவாயில்ல.
ஆ பிளானிங்கா?
அப்படி
கிராஸ் நம்ம கிராஸ்.
இப்ப பாத்துக்கலாம் பிளானிங்.
எதுக்குதான் அப்படி இந்த பிள்ளையாருக்கு தோப்பு கண்ணை
முதல்ல இதை அவுத்து விடு பாப்பா.
அப்பா வந்துருச்சு.
முடியாவோ இங்க புடிச்சு இழுக்குது.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜீவிதாவும் சஃபியாவும் பனிஷ்மெண்ட்.
சொல்லிட்டு உட்காரு.
சொல்லிட்டு உட்காரதா? ரெடியா?
ரெடி.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ
தோப்புக்காரன போட நீ என்ன அப்படியே விழுவுற?
ஒண்ணு
ஃபுல்லா உட்காந்து எந்திரிக்கணும்.
ரெண்டு.
ஏய் நல்லா காலை வை.
அக்கா கால் தண்ணியில படுத்து.
ஆ கால் நல்லா போடணும், ரெண்டு காலுமே இருக்கணும்.
கால் முட்டி ஊன்ற, நாங்க அப்படி ஊனவே இல்ல.
ஆ
ஏய் என்ன இப்படி உட்கார்ற?
நாலு.
அப்படிலாம் உட்காந்தா மடி நெஞ்சு போடணும்.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ ஆ மூணு.
எங்க ஓகே? அவங்க எப்படி போட்டாங்க?
பெஞ்சு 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 உடனே புடுங்கிடுச்சு.
இந்த முடிய பாதுகாப்பு பண்றதே என் வேலையா போச்சு.
கண்ணே ரெண்டு தான் முடிஞ்சிருக்குது.
வா மூணாவது
அந்த லப்பர் வாங்கி போடுங்க சத்யாக்கா.
நீங்க சொல்லும்போது நாங்க கேட்கல.
அஞ்சாவது இருக்குக்கா. முடியை பாதுகாப்பு பண்றதே என் வேலையா போச்சு.
இதே தான் அதிலையும் சொன்னேன், வேற ஏதாவது சொல்லு.
இப்போதைக்கு அது ஒண்ணுதான் சொல்ல முடியும்.
பொழுது நீங்க அதே சொல்ற,
சத்தியக்கா கொஞ்சம் நீளமா இருந்துச்சு.
திரும்ப திரும்ப பேசுற நீ.
இந்த ரெண்டு முடியும் பத்தவும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஸ்டார்ட்.
ஆ
நாலு.
ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
எங்க நாலு?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
விட்டா அஞ்சுன்னு சொல்லுவியா? என்ன உட்காருங்க.
மூணு.
நாலு,
ஒரு ரியாக்ஷனே இல்ல.
அஞ்சு,
அஞ்சு எந்திரிக்கல, அஞ்சு எந்திரிக்கல.
ஐயோ எந்திரிச்சு கால் பிடிச்சிக்கோ.
எந்திரி.
ஏமா மேல மேல விழுவுற?
இன்னும் ஒண்ணு போடணும்.
போடு, தப்பு அது.
இன்னும் ஒண்ணுதான்.
உட்காருங்க.
அப்படிதானே வாங்குனீங்க.
ஆ அஞ்சு.
நீ பாரு, காலை இப்படி வச்சு உக்காடுறா. இப்படிதான் தோப்புக்காரணம் போடுவாங்களா?
அஞ்சு முடிஞ்சிருச்சு கால்.
நீ என்ன பண்ற?
எப்படி போடணும்?
காலை இப்படி இப்படி இப்படிதானே போடணும்.
நீ போடு, நீ போட்டு காமிமா, கரெக்டா போட்டு காமி.
தோப்புக்காரன் நான் அதே சாக்கடை என்னையும் தோப்புக்காரணம் போட வர்றீங்களா?
என் முடி இவ்வளவு வந்துருச்சு. ஒழுங்கா ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு போ.
Okay,
okay friends, punishment round சூப்பரா முடிஞ்சது. இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா, சாப்பிட்டதெல்லாம் சீக்கிரமாவே
இதுக்கு எல்லாம் முழு காரணமும் ஹேமா தான்.
நானே தான்.
அடுத்த வீடியோல உன்னை வச்சு.
கண்டிப்பா ஜெயிச்சு ஹேமாக்காவுக்கு டொமேட்டோ சாஸ் சாப்பிடச்சு பனிஷ்மெண்ட் பண்ணுவேன்.
முடியவே முடியாது. பார்க்கலாமா?
கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
பண்ண முடியாது.
ஹேமாக்காவை நாலு பேர் வச்சு செய்ய போறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. இந்த பனிஷ்மெண்ட் எந்த அளவுக்கு ஃபன்னா இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. ஐயோ அப்பப்போ வாய் வளருது. இந்த பனிஷ்மெண்ட் எப்படி எந்த அளவுக்கு ஃபன்னா இருந்துச்சுன்னு நீங்க பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.